தவக்காலம் இரண்டாம் ஞாயிறு, தாபோர் மலையும் திருமணமும் என்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்று சீடர்களை அழைத்து கொண்டு போய் தாபோர் மலையில் தோற்ற மாற்றம் அடைகிறார் என்ற ஒரு நற்செய்தி நமக்கு தரப்பட்டுள்ளது. இந்த நற்செய்தியையும், அதாவது தாபோர் மலை அனுபவத்தையும் திருமணத்தையும் நாம் ஒப்பிட்டு பார்த்து தியானிக்கப் போகின்றோம். வாருங்கள், தியானிப்போம். முதலாவதாக தாபோர் மலைக்கு செல்வோமே. தாபோர் மலையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்று பேரை அழைத்து செல்கின்றார். அதில் மிக முக்கியமான ஆள் யார் என்று கேட்டால் அவரது தலைமைச் சீடராக இருக்கு இருக்கக்கூடிய புனித பேதுரு. அழைத்து கொண்டு போனவர் மூன்று பேரைத்தான் தொடக்கத்தில் அழைத்து கொண்டு செல்கின்றார். அழைத்து கொண்டு போய் மூன்று பேரை இந்த இடத்தில் நிறுத்திவிட்டு இயேசு மட்டும் தனியாக செல்கின்றார். மொத்தமாக நான்கு பேர் இயேசுவோடு சேர்த்து சென்ற பிற்பாடு இயேசுவுக்கு தாபோர் மலை உச்சியில் இந்த பக்கம் மோசேயும் அந்த பக்கம் எலியாவும் வந்து நிற்கின்றார்கள். ஆக தாபோர் மலைக்கு சென்ற பொழுது நான்கு பேர் தான் சென்றார்கள் இயேசுவோடு சேர்த்து. ஆனால் சிறிது நேரத்திலேயே எத்தனை பேராக மாறி போனார்கள்? ஆறு பேராக மாறி போனார்கள். இதுதான் மிக முக்கியமான நிகழ்ச்சி. இதிலிருந்து பேதுரு என்ன பாடத்தை கற்றுக்கொண்டார் தெரியுமா? நான் தாபோர் மலை செல்வதற்கு முன்பாக இயேசுவோடு சேர்த்து நான்கு பேர் தான் இருந்தோம். ஆனால் தாபோர் மலை உச்சிக்கு சென்ற பிற்பாடு ஆறு பேராக மாறிவிட்டோமே. அப்படி என்றால் தாபோர் மலைக்கு சென்றதால் தான் எனது உறவு விரிவடைந்தது. ஒரு மனிதனுக்கு உறவு என்பது மிக மிக முக்கியமான ஒரு செய்தி அல்லவா? ஏனென்று கேட்டால் கடவுளாகிய தேவன் மனிதர்களை தனியாக இருப்பதற்காக படைக்கவில்லை, எல்லோரோடும் சேர்ந்து இருப்பதற்காகத்தான் படைக்க படைத்திருக்கிறார் என்பதை தொடக்கத்திலேயே உணர்கிறோம். அதனால் தான் ஆதாமை படைத்துவிட்டு இவன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏவாளையும் படைத்து குடும்பம் என்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதை பார்க்கின்றோம். ஆகவேதான் மனிதன் என்னவென்று அழைக்கப்படுகின்றான்? அவன் ஒரு சமூக விலங்கு என்று அழைக்கப்படுகின்றான். இந்த ஒரு உளவியல் பூர்வமான உண்மையை கடவுளே மனிதனுக்குள் புதைத்து வைத்திருக்கின்றார். அது அவனுடைய ஜீனிலேயே உள்ளது, மரபணுவில் உள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது பேதுருவுக்கும் இருந்ததால் தான் அவர் என்ன நினைக்கின்றார்? எனது உறவு தாபோர் மலை உச்சிக்கு ஏறி செல்லும் வரை சிறியதாக இருந்தது. ஆனால் உச்சிக்கு ஏறிய பிற்பாடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு உறவை விரிவடைந்து காட்டுகின்றார், ஆறு பேராக மாற்றிவிட்டார் என்பதை நினைத்து பார்த்து பேதுரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றார். அந்த மட்டற்ற மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகத்தான் பேதுரு என்ன சொன்னார்? ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது எத்துணை நலமானது.
உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்கள் அமைத்து நாம் இங்கேயே இருப்போம். உங்களை பார்த்து கொண்டிருந்தாலே எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அல்லவா என்று உணர்ச்சி பொங்க பெரு பேசுகின்றார். இதுதான் மனித இயல்பு. ஒரு மனிதனுக்கு உறவு வட்டம் பெருக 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 அவன் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றான். அந்த மகிழ்ச்சியைத்தான் ஆன்மீகத்திலும் யார் வெளிப்படுத்துகின்றார்? அந்த நேரத்தில் பேதுரு வெளிப்படுத்துகின்றார் என்பதை பார்க்கின்றோம். இது சாதாரண ஒரு நிகழ்வு, எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு தான். இப்பொழுது தாபோர் மலை அனுபவம் முடிந்து போய்விட்டது. அந்த நேரத்தில் சிறிது நேரத்திலேயே என்ன நடக்கின்றது? இயேசு கிறிஸ்துவிடம் அருகில் இருந்த அந்த இரண்டு பேரும் காணாமல் போய்விட்டார்கள். காணாமல் போய் இயேசு கிறிஸ்து மீண்டும் நான்கு பேராக மாற்றப்படக்கூடிய சூழ்நிலைக்கு பேதுரு தள்ளப்பட்டார் இயேசு கிறிஸ்துவோடு சேர்த்து. அந்த உறவு வட்டம், பெருகியிருந்த உறவு வட்டம் இப்பொழுது என்னவாகிவிட்டது? சுருங்கிவிட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி சுருங்கி விட்டது என்பதை பேதுரு யதார்த்தமான உண்மையாக ஏற்றுக்கொண்டார். ஏன் தெரியுமா? ஏறி செல்லும் போது நான்கு பேர் தான் இருந்தோம். ஏறி சென்றவுடன் ஆறு பேராக இருந்தது மட்டற்ற மகிழ்ச்சி. இறங்கும் பொழுது நான்கு பேராக இருக்கின்றோம், சிறிது வருத்தம் தான். ஆனால் ஏறி சென்ற போது இருந்த எண்ணிக்கையில் எந்த மாற்றமுமே இல்லை. இன்றைய நற்செய்தியை தவிர்த்து, லூக்கா நற்செய்தியை தவிர்த்து மற்ற நற்செய்தியில் இயேசுவின் தோற்ற மாற்றத்தை பார்க்கின்ற பொழுது, இறங்கி வரும்பொழுது இயேசு கிறிஸ்து மற்றொரு வார்த்தையையும் சொல்வார். என்ன சொல்வார் தெரியுமா? மனுமகன் பாடுகள் பட்டு பலரிடம் கையளிக்கப்பட்டு, தலைமை குருக்களிடம் கையளிக்கப்பட்டு, சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை சொல்வார். இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே இதுவரை அமைதியாக இருந்த, மட்டற்ற மகிழ்ச்சியில் இருந்த பேதுருவின் மனப்பான்மை என்னவானது? பொங்கி எழுந்தது. ஏன் தெரியுமா? ஏறி போகும்போது நான்கு பேர், ஏறியவுடன் ஆறு பேர், இறங்கும் போது நான்கு பேர். இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இறங்கி வர வர நான்கு பேராக இருந்த எனது உறவு இயேசுவே இல்லாமல் மூன்று பேராக சுருங்கப் போகிறதே என்று பேதுருவின் மனம் மிகவும் பேதலித்து போய் அதை உணர்ச்சி வசப்பட்டு கோபமாக இயேசுவின் மீது காட்டுகின்றார். இயேசுவை தனியாக அழைத்து இது உமக்கு நடக்கவே கூடாது என்று சொல்லி இயேசுவையே பேதுரு கடிந்து கொண்டதாக பார்க்கின்றோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? மனிதன் உறவு பிரிவை விரும்புவதே இல்லை என்பதை படம் போட்டு காட்டிவிட்டார் புனித பேதுரு. இதுதானே யதார்த்தமான உண்மை. நம்மிடமிருந்து யாராவது பிரிந்து செல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, நமக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. அதுவும் நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள் பிரிந்து செல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனமே வராது. அப்படி இருக்கும் பொழுது பேதுரு இயேசுவை எவ்வளவு அன்பு செய்தார். இயேசுவே சாகப் போகிறேன் என்று சொல்லும் பொழுது என்னை அனாதையாக விட்டுவிட்டு சாகப் போகிறீர்களா என்று சொல்லி கடுமையான கோபத்தை அந்த இடத்தில் பதிவு செய்வதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இயேசு என்ன சொல்கின்றார்?
என் அன்பு பேதுருவே, இதுதான் வாழ்க்கை. ஒரு காலகட்டம் வரும்பொழுது உனது உறவு பலப்பட்டு உறவு விரிவடையும். ஆனால் அது அப்படியே இருக்கும் என்று நீ நினைத்து கொள்ளக்கூடாது. ஒரு காலகட்டம் வரும்பொழுது அந்த விரிவடைந்த உறவு மீண்டும் சுருங்கும். அதைவிடவும் சுருங்கி நீ தனி ஆளாக ஆக்கப்படுவாய் என்பதுதான் உண்மை என்பதை தாபோர் மலை அனுபவமாக இயேசு கிறிஸ்து சுட்டிக்காட்டுவதை நாம் காண்கின்றோம். இதை அப்படியே வைத்துக்கொண்டு திருமணத்திற்கு செல்வோமே. திருமணத்திற்கு பாருங்கள், பெண் வீட்டாரும் சரி பையன் வீட்டாரும் சரி நல்ல ஏற்பாடுகளை எல்லாம் செய்கிறார்கள். ஏற்பாடுகளை செய்து திருமணம் எங்கு நடக்கின்றது? ஆலயத்தில் நடக்கின்றது. அதாவது தாபோர் மலைக்கு பையனும் பிள்ளையும் செல்கிறார்கள். பையனும் பிள்ளையும் யார் அழைத்து செல்கின்றார்கள்? பெற்றோர்கள் அழைத்து கொண்டு ஆலயத்திற்கு செல்கிறார்கள். அங்கு திருமணத்தில் பையனையும் பெண்ணையும் இணைத்து வைப்பது யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடுவில் நின்று இணைத்து வைக்கின்றார். அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பக்கம் மோசேயும் இந்த பக்கம் எலியாவும் இருப்பதைப் போல இயேசு கிறிஸ்து நடுவில் நின்று பெண்ணையும் மணமகனையும் திருமணம் என்ற பந்தத்தில் இணைத்து வைக்கின்றார். அந்த தருணம் அந்த தருணம் மிக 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 மகிழ்ச்சியான தருணம். யாருக்கு? பெற்றவர்களுக்கும் சரி, மணம் முடித்தவர்களுக்கும் சரி, மிக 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 உணர்ச்சி வசப்பட்ட தருணமாக இருக்கின்றது என்பதுதான் உண்மை. இந்த இரண்டு பேரின் மனப்பான்மையையும் இப்பொழுது நாம் ஒப்பிட்டு பார்ப்போமே. முதலில் பெற்றோரின் மனப்பான்மையை பாருங்களேன். பேதுரு மற்ற இரண்டு சீடர்கள் வெளியாட்களாக இருந்து அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கிறார்கள். இயேசு, மோசே மற்றும் எலியா ஆகியோர் இருப்பதை கண்கொள்ளா காட்சியாக பார்க்கிறார்கள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் திருமணத்தை பார்க்கும் பொழுது கண்கொள்ளா காட்சியாகத்தானே பார்ப்பார்கள். இதுதானே உண்மை. அந்த நேரத்திற்காகத்தானே பெற்றோர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு மகிழ்ச்சியோடு என் மகனோ மகளோ மணம் முடிக்கிறார்கள் இயேசுவின் முன்பாக என்று உணர்ச்சி வசப்பட்டு பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது பெற்றோர்களுக்கு என்ன என்ன இருக்கும்? இதே போன்ற ஒரு மகிழ்ச்சியோடு என் பிள்ளையும் பையனும் இருப்பது நலம், நான் இங்கேயே இருந்து விட்டால் எனக்கு எவ்வளவு நலம் என்றுதான் யோசித்து பார்ப்பார்கள். ஆனால் அது உண்மையா என்று கேட்டால் உண்மைதான். சிறிது நேரம் கழித்து என்ன நடக்கின்றது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லிவிட்டாரே, நீ தாய் தந்தையை விட்டுவிட்டு மனைவியோடு ஒன்றித்திருப்பாய் என்று இரண்டு பேருக்கும் சொல்லியிருக்கிறார் அல்லவா? அதுதான் தாபோர் மலையை விட்டு இறங்கும் பொழுது இந்த பெற்றோர்களுக்கு ஒரு மரண அடியாக விழுகின்றது. திருமணத்தில் இணைத்து விட்டோம், இவர்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடாது பேதுருவை போல. இனிமேலும் இவர்கள், அதாவது மணம் முடித்தவர்கள், இனிமேலும் பெற்றவர்களாகிய எங்களுடனேயே இருப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. இயேசு சொன்னார் அல்லவா, இதோ நான் பாடுபட்டு சிலுவையில் அடிக்கப்பட்டு உயிர்விடப் போகிறேன், அப்பொழுது உங்கள் உறவு சுருங்கும் என்று சொன்னார் அல்லவா? அதே போன்றுதான் மகனோ மகளோ தாய் தந்தையை விட்டு பிரிந்து செல்கின்றார்கள். உறவு பெரிதுபட்டது என்று நினைத்து கொண்டிருந்த பெற்றோருக்கு உறவே பிரிந்து போய்விட்டது என்று நினைக்கும் பொழுதுதான் திருமணம் கட்டி கொடுத்த பிற்பாடு அவர்கள் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிவதை நாம் பார்க்கின்றோம். நாங்களெல்லாம் விட்டுவிடுங்க, எங்களையெல்லாம் விட்டுவிடுங்கள், பெற்றோர்களுக்கு தான் அந்த வலி தெரியும். என் மகனோ மகளோ இனிமேல் எனக்கு சொந்தமல்ல, அடுத்தவருக்கு உரிமையாக கொடுக்கப்பட்டவர், எடுத்துக்கொள்ளப்பட்டவர் என்பதை நினைக்கும் பொழுது தாரை தாரையாக கண்ணீர் வழியும். இதுதான் தாபோர் மலை அனுபவம். திருமணம் என்று வந்துவிட்டால் திருமணத்தின் பொழுது உறவு பெருகுகிறது. ஆனால் திருமணம் முடித்த சிறிது நேரத்திலேயே தாய் தந்தையை விட்டு பிள்ளைகள் சென்று விடுவதால் பேதுருவுக்கு எப்படி உறவு பிரிவு ஏற்பட்டதோ அந்த உறவு பிரிவு பெற்றோர்களுக்கும் ஏற்படும். அந்த மரண வலியை அவர்கள் தாங்கித்தான் ஆக வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். அதே சமயத்தில் மணம் முடித்துக் கொள்கின்ற மண மக்களுக்கு வருவோமே, அந்த மணமக்களை பாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் முன்பாக அவர்கள் திருமணத்தில் இணைக்கப் பெறுகிறார்கள். ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்தில் இணைக்கப் பெறுவது சாதாரண காரியமா? அது ஒரு உணர்ச்சி வசப்பட்ட தருணம். ஏனென்றால் அதை உலகத்தின் படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆசீர்வதித்து தந்திருக்கிறார் அல்லவா? அதனால் தான் தனிமையில் சோகத்தில் இருந்த ஆதாமும் கூட ஏவாளை பார்த்த பிற்பாடு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். இவள் ஏவாள், இவள் என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமாக இருக்கிறார் என்று சொல்லி அவளை ஏற்றுக்கொண்டான் அல்லவா? அந்த தருணம் தான் திருமணம். அந்த தருணம் தான் தாபோர் மலை அனுபவம். மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் உண்டானது. அந்த இடத்திலேயே திருமணத்திலேயே இருப்பது எவ்வளவு நல்லது என்று ஆணும் பெண்ணும் தாலி கட்டிக்கொள்ளும் போதும் சரி, தாலியை வாங்கி கொள்ளும் பொழுதும் சரி, அவர்கள் அந்த அளவிற்கு மிக மகிழ்ச்சியான தருணமாக அந்த திருமணத்தை நினைப்பார்கள். நல்லது. ஆனால் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், இயேசு என்ன சொல்கிறார் தெரியுமா மணமக்களுக்கு? நீங்கள் தாபோர் மலையிலேயே, அதாவது திருமண அந்த குஷியிலேயே நீங்கள் அப்படியே இருந்து விடலாம் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அது நல்லது. திருமணத்தில் இணைக்கப்படும் பொழுது அந்த தாபோர் மலை அனுபவம், மகிழ்ச்சி என்பது உங்களுக்குள் இருக்கும். ஆனால் அங்கேயே தங்கிவிடலாமா என்றால் இல்லை. திருமண மண்டபத்தை சிறிது நேரத்தில் காலி செய்ய வேண்டும். திருமணத்திற்கு வாழ்த்து கூறுபவர்கள் சிறிது நேரத்தில் சென்று விடுவார்கள். திருமணத்தில் முடித்து வைத்த மனம் முடித்து வைத்த பெற்றோர்களும் உங்களை விட்டு சென்று விடுவார்கள். இறுதியில் நீங்கள் தாபோர் மலையை விட்டு இறங்கித்தான் ஆக வேண்டும். அப்படி இறங்கி வரும்பொழுது நான் சொன்னேன் அல்லவா, ஒவ்வொருவராக உங்களை விட்டு திருமணம் முடிந்த பிற்பாடு செல்கிறார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அப்படி ஒவ்வொருவராக செல்லும் பொழுது புனித ராய் பேதுருவுக்கு ஏற்பட்ட அதே அனுபவம் மணமகனுக்கும் மணமகளுக்கும் ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது உங்களுக்கு என்ன நினைக்க தோன்றும்? இது நடக்கவே கூடாது, எங்களை விட்டு யாரும் பிரிந்து செல்லவே கூடாது, எங்களோடு தான் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாமா என்று கேட்டால் நினைக்கக்கூடாது. இயேசு சொல்கின்றார், நீங்கள் பிரிந்துதான் ஆக வேண்டும். மணமகனும் மணமகளும் பிரிந்துதான் ஆக வேண்டும். அப்படி பிரிந்தால்தான் உங்களுக்கென்று ஒரு தனி சமுதாயத்தை நான் உருவாக்கி தரப்போகின்றேன். எப்படி தெரியுமா? நீங்கள் பிரிந்து வரும்பொழுது உங்கள் பெற்றோர்கள், அதாவது பையனின் பெண்ணின் பெற்றோர்கள் நான்கு பேரை பிரிகிறீர்கள், சொந்த பந்தங்களையும் அவர்களோடு கூட பிறந்தவர்களையும் பிரிகிறீர்கள், இரண்டு பேராக தனியாளாக இருக்கிறீர்கள். ஆனால் தனியாளாக இருந்தபோது இருந்தால் மட்டுமே உங்களுக்குள் பந்தம் ஏற்பட்டு உங்களுக்கென்று வாரிசு உருவாகி இரண்டு பேராக இருந்தவர்கள் மூன்று பேராக மாறுவார்கள். அதாவது இயேசு கிறிஸ்து இறந்தாலும் கூட உயிர் தெழுகிறார் அல்லவா, அதே போன்றுதான் திருமணத்தில் திருமணம் முடித்து கொண்ட ஆணும் பெண்ணும் இரண்டு பேராக பிரிந்து வந்தாலும் குடும்பம் என்று வரும் பொழுது, வாரிசு என்று வரும் பொழுது அவர்களது எண்ணிக்கை பெருகுகிறது. அது ஒரு ஆசீர்வாதமாகத்தான் அமையும் என்பதை சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த தாபோர் மலை அனுபவம் கடவுளுக்கு கடவுள் நமக்கு எப்பேற்பட்ட ஒரு அதிசய அனுபவமாக கொடுத்திருக்கிறார் பாருங்கள். இந்த அனுபவத்தை திருமணத்தில் பொருத்தி பார்க்கும் பொழுது திருமண பந்தத்தில் இணைந்தவர்களும் சரி, இனிமேல் இணையப் போகிறவர்களும் சரி, ஒரு ஆழமான உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இயேசு விரும்புகிறார். அதாவது திருமணத்தில் இணைத்து வைக்கின்ற பெற்றோர்களும் ஒரு பிரிவை சந்திக்க வேண்டும், திருமணத்தில் இணைகின்ற மணமக்களும் பிரிவை சந்திக்க வேண்டும். தாபோர் மலையிலேயே மனமகிழ்ச்சியோடு இருந்து விடலாம் என்று நினைக்கக்கூடாது. அது ஒரு சிறிது நேர மகிழ்ச்சி தான். அதற்கு பிற்பாடு வருகின்ற மகிழ்ச்சி இருக்கிறது அல்லவா, மாபெரும் மகிழ்ச்சி. உங்களது பையனோ பிள்ளையோ ஒரு பிள்ளையை இப்போ குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது நீங்கள் தாத்தா பாட்டி என்ற ஒரு உறவுக்கு தள்ளப்படுகிறீர்கள் என்கின்ற பொழுது அந்த பிரிவு, சிறிது நேரத்திற்கு முன்பாக ஏற்பட்ட பிரிவு இப்பொழுது மனமகிழ்ச்சியாக மாறுகிறது. அதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறார். தாபோர் மலையில் பேதுரு நினைத்தார், எனக்கு இதோடு வாழ்க்கை முடிந்தது, இயேசு கிறிஸ்துவும் என்னை விட்டு செல்கிறார் என்று. அப்படி அல்ல. கடவுள் உங்களுக்கு வாரிசை கொடுக்கும் பொழுது திருமணத்தில் இணைந்தவர்களுக்கு பெற்றோர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள், அந்த மணமக்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். உணர்ந்து பார்த்து இந்த தவக்காலமானாலும் சரி, திருமணத்தில் இணைக்கப்பெற்றவர்கள் தாபோர் மலை அனுபவத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்வோம், உறவு பிரிவையும் பெற்றுக்கொள்வோம், உறவு விரிவடைதலையும் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மணமக்களை ஆசீர்வதிப்பாராக.